திருமாவளவன் நடத்துகின்ற இந்த மாநாடும் திமுகவுக்கான செக்கா அப்படின்னு தான் ஆரம்பத்தில் பேசப்பட்டது.
இல்லை, இந்த மது ஒழிப்புங்கிற வார்த்தையே கொஞ்சம் ஆளுங்கட்சி, எந்த ஆளுங்கட்சிக்கும் நெருடலாக தான் இருக்கும். திருமாவளவன் செய்த முதல் தவறு.
இப்போ இந்த நேரத்தில் விஜய் மாநாடு பல்வேறு தடைகளை மீறி நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு விஜய் கட்சி சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்த், உங்கள் எங்கேயா நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு வந்துருங்க.
விஜய் மேல அபிமானம் இருக்கிறவன் புஸ்ஸி ஆனந்த் சொல்லணும்னு அவசியமே இல்லை சார். ஒரு நாள்ல 2 நாள் லீவ் போட்டு கூட வருவான்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடு, விஜயினுடைய அரசியல் மாநாடு, இது இரண்டுமே வருது. இதில் திருமாவளவன் நடத்துகின்ற இந்த மாநாடும் திமுகவுக்கான செக்கா அப்படின்னு தான் ஆரம்பத்தில் பேசப்பட்டது. என்னங்க அவங்க ஆட்சியிலேயே போய் இப்படி ஒரு கோரிக்கை டிமாண்டை வைக்கிறாங்கன்னு. இன்னொன்று விஜய் மாநாடு, இதுவும் ஆளுங்கட்சி தொடர்ச்சியாக அவர்களை குறிவைக்கிறது அப்படிங்கிற விஷயம் பார்த்தது. நீங்கள் இந்த இரண்டு மாநாடையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மது ஒழிப்புங்கிற வார்த்தையே கொஞ்சம் ஆளுங்கட்சி, எந்த ஆளுங்கட்சிக்கும் நெருடலாக தான் இருக்கும். மது ஒழிப்பை முழுமையாக அமல்படுத்த மறுக்கிற, அமல்படுத்த முடியாத நிலையில் இருக்கிற எந்த அரசுக்கும் அது தர்ம சங்கடம் தான். அது தோழமை கட்சியாகவே இருந்துக்கிட்டு அதை நடத்துகிற போது நிச்சயமாக தர்ம சங்கடம் கொடுக்கும். இது தெரிந்துதான் நான் இதை செய்கிறேன் பொதுமக்களுடைய நலனுக்காகனு திருமாவளவன் சொன்னதை அரசியல் கடந்து, மதம் கடந்து, ஜாதி கடந்து எல்லோரும் ரசிச்சாங்க. அதனால தான் என்னை போன்றவர்கள் சொன்னோம், இதுக்கு எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு சொன்னோம். ராமதாஸ் தலைமையில நடத்துங்கன்னு சொன்னேன். நீங்க கூப்பிடணும், ராமதாஸ் மறுத்தாருன்னா ராமதாஸை அம்பலப்படுத்துங்கன்னு சொன்னேன். ஏன்னா ராமதாஸ் தலைமையில் இந்த மாநாடு நடத்துக்கிறது பொருத்தமான மாநாடா இருக்கும். ஒருவேளை ஆட்சியில் இல்லாதனால என்னோ இது வரைக்கும் ராமதாஸ் இந்த குரலை பல காலமா எழுப்பிக்கிட்டு இருக்கிறார். மது ஒழி, பூரண மது ஒழிப்பு,
இல்லை, அவர் தான் சாதிய கட்சிகள் மதவாத கட்சியை கூட மாட்டேன்னு சொல்லிட்டாரே.
இதுதான் தப்புன்னு நான் சொன்னேன். திருமாவளவன் செய்த முதல் தவறு. இதுக்கு நீங்க பல மேடைகள் இருக்கு. மதவாத சக்திகளை அப்புறப்படுத்த, சாதிய கட்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு பல மாநாடுகள், பல மேடைகள் இருக்கு, பல களங்கள் இருக்கு. இது சாதிக்கோ மதத்துக்கோ வேலை இல்லை. எல்லாரும் குடிக்கிறான், எல்லாரும் அழிஞ்சு போறான். ஜாதிக்கு என்ன சார் இங்க வேலை? அப்போதான் பொதுமக்களுடைய ஆதரவு இதுக்கு கிடைச்சிருக்கும். திமுகவுக்கு நிஜமான நெருக்கடியா இருந்திருக்கும் அது. அந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை திருமாவளவன் தவற விட்டுட்டார் நான் ஃபீல் பண்ணேன். மற்றபடி ஏன் ராமதாஸை கூப்பிடல, அதில் ஒருத்தர் அந்த கட்சி நிர்வாகி சொல்லியிருக்கிறார், காயங்களாக இருந்தால் நாங்கள் மறந்திருப்போம், வடுக்களாக இருக்கிறது பாமகவால் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த விஷயம்னாங்க. அது அவங்க தரப்பு நியாயமா இருக்கலாம். நான் என்னுடைய பார்வையை சொன்னேன்.
இல்லை, இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது தொடர்ச்சியாக பாருங்கள், இதை அறிவித்த போது திமுகவுக்கான செக் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. இல்லை இல்லைங்க, இபிஎஸ் அலையன்ஸுக்கு லைட்டாக ஒரு தூபம் போடுறாங்க அப்படின்னு. ஏங்க இபிஎஸ் தாங்க மெசேஜே அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அங்கே 6 சீட்டு இங்கே 13 சீட்டுன்னு பேசுகிறாங்க. இது எல்லாம் இல்லைங்க துணை முதலமைச்சரே கொடுக்குறாங்களாம். இது எல்லாமே ஊகங்கள் தான், எதுவுமே உறுதி. இதெல்லாம் பேசப்பட்டு வந்தது அந்த காலத்தில். அப்புறம் ஆதவ அர்ஜுனா கேட்டது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்னடா இவங்க இப்படி ஏதோ பண்ணுறாங்க போலன்னு. இது எல்லாத்துக்குமே தூபம் போட்டது இவங்க திமுக ஆட்சியில் இருக்கும்போதே, கூட்டணியில் இருக்கும்போதே மதுவிலக்கு அப்படின்னு பேசுனது வந்து இப்போ அது நடைபெற போகுது. அந்த ஆரம்பத்தில் இருந்த வீரியம் குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா மாநாட்டினுடைய வேகம்?
இல்லை, எல்லா கூட்டணி கட்சிகள் தலைவர்களும் மேடையில் இருக்கிற போது நடந்த அந்த பொதுக்கூட்டம், பவள விழா பொதுக்கூட்டத்தில் இந்த கூட்டணி உறுதிப்பட தொடரும்னு தான் திருமாவளவன் சொல்லிக்கிறார்.
ஆமாம்,
நான் அந்த வார்த்தையும் ஒரு தலைவர் சொன்னதாக ஏற்றுக்குவேன், ஆனால் நான் நம்ப மாட்டேன். அரசியலில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, சரிதானா? இதே கூட்டணியில் அவர் தொடரலாம், அந்த நேரத்து சூழல்களில் வேற முடிவும் அவர் எடுக்கலாம். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, இந்த சர்ச்சையை இப்போ கிளப்புறதுனால துணை முதலமைச்சர் எங்களுக்கு நாங்கள் அடையிறதுக்கு தகுதி இல்லையான்னு கேட்டு அவங்க கொடுக்க மறுத்தாலும் கூட கூட்டணி விட்டு வெளியே வர போகிறாங்களா? வந்து எங்கே போவார்?
இபிஎஸ்
1.5 வருஷத்து அரசியல் எப்படி நடத்துவார்? இபிஎஸ்ட்ட போய் நாளைக்கு போய் என்ன ஒப்பந்தம் போட்டு
சார், பாஜக இபிஎஸ் இல்லை சார். இபிஎஸ் அதானே சொல்றாரு, என்னை நம்புங்க, நான் பாஜக போக மாட்டேன் போக மாட்டேன்னு.
ரைட்டு ரைட்டு, இந்த 1.5 வருஷத்துல என்ன தேர்தல் வரப்போதா? இந்த 1.5 வருஷத்து அரசியலை திருமாவளவன் என்ன பண்ணுவார்? நாளைக்கு ஒப்பந்தம் போட்டு பத்திரிகையாளர்கிட்ட காட்ட போறீங்களா? இத்தனை இடங்கள் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. சரி, துணை முதலமைச்சர் சொல்ல முடியுமா எடப்பாடியால? சொன்னா திருமாவளவன் அதை நம்பலாமா? நாளைக்கு இன்னும் 2 கட்சி வரும், எங்களுக்கு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. கேட்கறதுல நியாயம் இருக்கு. இங்கேயே திருமாவளவன் கேட்கறதுல 100% நியாயம் இருக்கு, நான் மறுக்கல. அப்போ காங்கிரஸ் கேட்பாங்கல்ல, கொடுக்கணுமா இல்லையா?
இங்க கொடுத்தா கண்டிப்பா காங்கிரஸ் கேட்கும்.
இடதுசாரிகள் கொடுக்கணுமில்ல? வேல்முருகனுக்கு ஒரு துணை சபாநாயகராக கொடுக்கணும்ல? துணை முதலமைச்சர் வேணா, வேல்முருகன் துணை சபாநாயகராக கேட்பாரா இல்லையா? இவ்வளவு சங்கடங்கள் இருக்கு, நடக்க வாய்ப்பே இல்லாத போது அதான் நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஈஸ்வரனும் கட்சியில தானே இருக்காரு, இவங்களோட தானே இருக்காரு.
அதை நான் தோழமை கட்சிகளுக்கு அவரவருடைய இருப்புக்கு ஏற்ப எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத நேரத்துல அந்த குரலை எழுப்பி மது ஒழிப்பு அப்படிங்கிற அந்த தலைப்பை நீங்களே சிதைக்கலாமான்னு நான் கேட்டேன். அவர்களே திசை மாற்றுறாங்க, அவங்களே அதை மழுங்கடிக்க செய்யறாங்க. நேற்று அந்த திருமாவளவனே வேற வார்த்தைகளை ஒத்துக்கிட்டார், திசை மாற்றி விட்டார்கள். யார் மாத்துனா? நியாயமான கோரிக்கை தான், தப்பான நேரத்தில் எழுப்பிட்டீங்க. இந்த மாநாட்டை நாளைக்கு நடத்தி முடிச்சு 10 நாள் கழிச்சு அரசியல் அதிகாரத்தில் பங்கு, மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாநாடு, ஒரு மாநாடு நடத்துங்க. யார் சார் வேணான்னா? ஒரு வருஷம் முழுக்க பேசலாமே. நீங்களே ஒரு அற்புதமான தலைப்பை எடுத்து ஒரு மாநாட்டை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற போது இப்போது நடக்க வாய்ப்பே இல்லாத ஒரு தலைப்பை கொண்டாந்து விவாதமாக்கி அதை நீங்களே சிதைச்சிட்டீங்களேங்கிற அந்த ஒரு ஆதங்கத்திலாம் அந்த கருத்தை நான் சொல்றேன். சரி, நாளைக்கு இந்த கூட்டணி விட்டு வெளில வர்றாரு, போய் என்ன சார் நடக்கும்? கூட்டணி ஏற்பட்டுருமா? அப்படி எந்த தலைவனும் குறைஞ்சபட்ச அரசியல் அறிவுள்ள எந்த தலைவரும் தேர்தலுக்கு 1.5 வருஷம் முன்னாடி கூட்டணியை உருவாக்கவும் மாட்டாங்க, உடைக்கவும் மாட்டாங்க. திருமாவளவன் அரசியல் தெரியாதவர் அல்ல, சரிதானா? இந்த கூட்டணியிலேயே நீடிப்பார் காலங்காலத்துக்கு நான் சொல்ல மாட்டேன், சொன்னாலும் நம்ப மாட்டேன். எதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது திருமாவளவனுக்கு மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி சத்தமே காட்டல. திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையவே உடையாது. உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு தடவை சொல்லுங்களேன், சொல்ல முடியுமா? யாருக்கும் பொருந்தும் சார். இப்போ திருமா வந்து அன்னைக்கு முதலமைச்சரை பார்த்துட்டு வெளியில வந்து இந்த கூட்டணியில் நாங்கள் தொடருவோம்னு பார்த்துட்டு வந்து வெளியில சொன்னார். சந்திப்பு சரியா நடக்கல. இன்று இரவிலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம்னு அவர் சொல்லிட்டோம், வெளியேறுகிறோம் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? 2 நாள் விவாதம் நடந்திருக்கும் டிவியில். 3ஆவது நாள் இந்த இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது. என்ன சார் இம்பேக்ட் இருக்கும்?
ஆனால் அதே கருத்தை, அதே முடிவை ஜனவரி 2026 அவர் சொல்லட்டும். கூட்டணி விட்டு வெளியே வரேன்னு கூட சொல்ல வேண்டாம், பரிசீலனை பண்ண போறேன்னு ஒரு வார்த்தையை விடட்டும், பதறிடுவாங்க திமுக கேம்ப்ல.
ஃபயர் ஆயிருக்கும்.
ஏன்னா வெறும் திருமாவளவன் மட்டும் வெளியே போக மாட்டார். ஒருவேளை போனா பின்னாடி இடதுசாரிகள் போகலாம், காங்கிரஸ் போகலாம். ஏன்னா இங்கே கதவு திறந்திருக்கு, மதவாத சக்தியை தள்ளி வைத்திருக்கிற அதிமுக கதவு திறந்திருக்கு, எந்த தடையும் இல்லை. ஸோ அந்த நேரத்து சூழல்கள் தான் இதனுடைய முக்கியத்துவத்தை அதிகப்படுத்துமே தவிர இப்போ அதற்கான அவசியம் இல்லைன்னு சொல்றேன் நான்.
அப்ப இப்ப இந்த நேரத்தில் இந்த மாநாடுங்கிறது என்ன நோக்கம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நிஜமாகவே திருமாவளவனுடைய நோக்கத்தை நான் 1% கூட அதில் அரசியல் இருக்கிறதா பார்க்க மாட்டேன்.
ஏதாவது மது ஒழிப்பு தான்.
மது ஒழிப்புங்கிறது அவர் இன்னைக்கு சொல்ல சார், அவர் அரசியலுக்கு வந்த நாள் முதலாக சொல்லிக்கிட்டு இருக்கிறார். சரிதானா? இல்லை, சில கோபதாபங்கள் அவருக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த மாநாட்டின் மூலமாக அந்த கோபதாபங்களை நினைவுபடுத்தி முதலமைச்சர் சந்திச்சாரா? என்னவெல்லாம் பேசினாலும் வெளியே எந்த தலைவரும் சொல்ல மாட்டாங்க. அதில் சொல்லியிருப்பார், எனக்கும் சில வருத்தங்கள் இருக்குங்க, சரி நான் பார்த்துக்கிறேன் போங்கன்னு சொல்லியிருப்பார். அதனால் அதன் தொடர்ச்சி அந்த மாநாட்டுக்கு நான் 2 பேரும் அனுப்பி வைக்கிறேன், அதனால நாங்கள் பேசியதன் அடிப்படையில் இருவரை அனுப்பி வைக்கிறான்னு சொன்னார்ல. என்னவெல்லாம் பேசியிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தானே தெரியும். தோழமை கட்சியில் எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு, ஏக்கங்கள், ஏமாற்றங்கள் இந்த ஆட்சியில் இருக்குது, திமுக மேலே இருக்குது. ஒன்றுன்னா கலைஞ்சு அந்த கூட்டணியை தக்க வைக்கிறதும், இல்லை இதை சிதைய விடுவதும் முதலமைச்சர் கையில் இருக்குது, திமுக தலைவர் ஸ்டாலின் கையில் இருக்குது.
இப்போ இந்த நேரத்தில் விஜய் மாநாடு பல்வேறு தடைகளை மீறி நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு விஜய் கட்சி சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்த் உங்கள் எங்கேயா நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு வந்துருங்க, வேலை இனிமேல் உங்களுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது கூட விமர்சனமாச்சு, இப்படியாங்க ஒரு கட்சி மாநாட்டை பேசுறது அப்படின்னு.
இல்லை, அது ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல். அந்த வார்த்தையை பயன்படுத்த ஒரு நாள் லீவ் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குது உங்களுக்கு. நீங்கள் சொல்லலைனாலும் அவன் லீவ் போட்டு வருவான்.
அவன் வேலை பொழப்ப கெடுத்துட்டு வா.
விஜய் மேல அபிமானம் இருக்கிறவன் புஸ்ஸி ஆனந்த் சொல்லணும்னு அவசியமே இல்லை சார். ஒரு நாள் இல்லை 2 நாள் லீவ் போட்டு கூட வருவான். அதுக்கு முன்னாடி 2 நாள் லீவ் எடுத்துக்கிட்டு மாநாட்டு வேலையை கூட வந்து செய்வான். வேலையை விட்டுட்டு வான்னு எந்த தலைவரும் இப்படிலாம் அறிவுரை சொல்லக்கூடாது. இதுவே முதலும் கடைசியுமே இருக்கட்டும். எத்தனையோ தடைகளை தாண்டிங்கிறார். எனக்கு தெரிஞ்சு தடை யாரும் போட்டதா நான் பார்க்கல. நிபந்தனைகள் வச்சா நேற்று RSS ஊர்வலத்துக்கு கூட தான் அத்தனை நிபந்தனைகள் வச்சாங்க. கோர்ட் அத்தனை சொல்லி நாங்கள் ஊர்வலம் போக அனுமதிச்சும் நீங்கள் ஏன் தடுக்கிறீங்கன்னு நான் தான் சொன்னேன். விஜய்க்கு மாநாடு நடத்த அனுமதி கிடையாது, லெட்டரே வரட்டும். அது ஒன்றும் நடக்க போகிறதில்ல சார். ஹைகோர்ட்டுக்கு போனால் அடுத்த நாளே அனுமதி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. போலீஸ் சொல்கிறத கேளுங்கம்பாங்க, அவ்வளோதான். எல்லா கட்சிக்கும் நிபந்தனைகள் உண்டு. ஆளுங்கட்சி கொஞ்சம் சலுகைகளை அனுபவிச்சுக்குவாங்க. மற்ற எல்லா கட்சிக்கும் நிபந்தனைகள் இருக்குது, அதை பூர்த்தி செய்யணுங்கிறது யதார்த்தம். இதில் என்ன தடை, எந்த தடையை தாண்டினார் அவர்? அவர் தான் வாயை திறந்து பேச மாட்டார். இந்த மாநாட்டில் எத்தனை குழப்பம். சுவர் வரமல் தளபதி அழைக்கிறார் அக்டோபர் 15 ஒருத்தர் எழுதிக்கிட்டு இருக்கான். அடுத்த பக்கத்துல விஜய் இன்னும் ஒரு வாரத்தில் தேதி அறிவிக்க போறான்னு அதே பேப்பரில் வருது. இந்த மூடு மந்திரம் எதுக்கு? ஒரு அரசியல் கட்சியினுடைய முதல் மாநாடு இவ்வளவு குழப்பம் கூட நடந்ததில்லை. குழப்பத்துக்கு காரணம் விஜய் தானே தவிர வேற யாரும் அல்ல. அப்படி எல்லாம் தாண்டி இந்த குழப்பம், தன்னுடைய குழப்பங்களை எல்லாம் தாண்டி இந்த மாநாடு நடக்குன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். அந்த மாநாட்டில் கொள்கைகள் அறிவிக்க போறேன்னு சொல்றார். கொடி ஏன் நான் இப்படி வடிவமைச்சேன்னு சொல்ல போறார். 2 யானைகள் என்ன சொல்ல வருதுன்னு சொல்ல போறார். நான் எந்த திசையில பயணிக்க போறேன்னு அதிகாரப்பூர்வமா சொல்ல போறார். அப்படி சொல்லட்டும், நம்ம அப்புறம் விவாதிக்கலாம் அதை.
அந்த விஜய் மாநாடு, புஸ்ஸி ஆனந்தனுடைய அந்த ஒருங்கிணைப்பு, இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்? விழுப்புரம், விக்கிரவாண்டி
இல்லை, நம்ம அதெல்லாம் ஒன்றுக்கு வேலைக்கு ஆகுதுங்க நம்ம சொல்கிறதில்ல. எனக்கு எந்த காலத்து உடன்பாடு இல்லை, சரிதானா? ஆட்டோ ரிக்ஷா இழுப்பவர்கள் சங்கம், ஓட்டுநர்கள் சங்கம்னு வச்சா கூட அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறவன் நான். நாடறிஞ்ச ஒரு பிரபலம் கட்சி தொடங்குறாரு, மாநாட்டை நடத்த போறார், நடத்தட்டும், வாழ்த்து சொல்லுவோமே, அப்புறம் பேசுவோம். அவரை விமர்சிக்கிறதுக்கும் வாழ்த்துறதுக்கும் இன்னும் எவ்வளோ காலம் இருக்குல்ல.
கண்டிப்பாக விஜய் மாநாடு, திருமாவளவன் மாநாடு, இது எப்படி போகும், இந்த அரசியல் சூழலில் இது எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு அரசியல் பார்வையாளராகவும் மூத்த பத்திரிகையாளராகவும் ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.